ஜபலியாவின் கல்லறைகளில் ஓய்வெடுக்கும் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு தாலாட்டு பாடும் பலஸ்தீனிய போராளிகள். ஜபலியா பிரதேசத்திலும் ஜைத்தூன் பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் அலைந்து திரியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்களை வேட்டையாடுவதற்காக புதிதாக களமிறக்கப்பட்ட ஆயுதங்கள். கிழக்கு ஜபலியா பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய தெருச்சண்டையிலே சிறப்பு தேர்ச்சி பெற்ற படைகள். gaza முழுவதும் தொடரும் அல்கசாம் படையினுடைய சிக்கலான தாக்குதல்கள். தரமான தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் யமன் ஹவுதி இராணுவத்தினரும். இன்றைய தினம் ஹமாஸின் துணைத் தலைவரான கலீல் அல் ஹையா அவர்களும் ஏனைய ஹமாஸ் பிரதிநிதிகளும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களை சந்தித்து சில முக்கியமான கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தார்கள். gaza வினுடைய யுத்த களத்தில் அடுத்த கட்ட நகர்வுகள் எவ்வாறு அமையப் போகின்றது என்பது தொடர்பாகவும் அடுத்த கட்ட தாக்குதல்கள் தொடர்பாகவும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாகவும் இரு தரப்பினருக்கும் இடையில் மிக முக்கியமான கருத்துக்கள் பகிரப்பட்டிருப்பதாகவும் லெபனான் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் வழமை போன்று அவர்களுடைய வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக மலே கோலானி படைப்பிரிவினுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் 20க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த தலைமையகமானது முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்தில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மேற்கு கலிலி பிரதேசமான எடமிட் பிரதேசத்திலே ஒரு தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினர் உளவு பலூன் ஒன்றினை ஏவியுள்ளார்கள். மேலும் அந்த உளவு பலூனின் கட்டுப்பாட்டு தளமும் குறித்த பிரதேசத்திலேயே இருக்கின்றது. எனவே குறித்த பிரதேசத்தினை இலக்கு வைத்துத்தான் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் உளவு பலூனும் அதனோடு இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு தளமும் முழுமையாக தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் குறித்த பிரதேசத்தில் 2 சிப்பாய்களும் அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இவை தொடர்பான காணொலிகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிட்டுள்ளார்கள். அந்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மலிக்கியா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தங்கியிருந்த கட்டிடங்களை இலக்கு வைத்தும் அவிவிம் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தங்கியிருந்த கட்டிடங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த தாக்குதலில் இந்த கட்டிடங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அத்தோடு இன்று காலையிலே 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய புள்ளிகளை இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இன்று மாலை கிரியத் ஷமோனா, மர்கலிட் ஆகிய பிரதேசங்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் அவர்களுடைய தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு செங்கடல் பிரதேசத்திலே அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய கடற்படைக்கும் இடையில் உக்கிரமான மோதல்கள் இடம்பெற்றுள்ளன. கிட்டத்தட்ட 5 மணித்தியாலங்களுக்கு மேலாக குறித்த பிரதேசத்தில் யமன் ஹவுதி ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் செங்கடல் பிரதேசத்திலே நிலைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்காவின் போர்க்கப்பலான மேசன் போர்க்கப்பலை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் இந்த தாக்குதலினால் குறித்த மேசன் போர்க்கப்பலானது பகுதியளவில் சேதமடைந்திருப்பதாகவும் யஹ்யா சரி அவர்கள் தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து இன்று அதிகாலை யமன் ஹவுதி ராணுவத்தினர் ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். யமன் கடற்படையினரும் வான்படையினரும் தரைப்படையினரும் ஒன்றிணைந்து இந்த கூட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். அடையாளங்களை மாற்றி மாறுவிடத்தில் சென்று கொண்டிருந்த டெஸ்டினி என்கின்ற சரக்கு கப்பல் ஒன்றினை இலக்கு வைத்து இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த கப்பலானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய கப்பல் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்துதான் குறித்த கப்பலை இலக்கு வைத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்த கூட்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பல் தீப்பற்றி எரிந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு யமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் முற்றுகைகளை தொடர்கின்றார்கள். இன்று அதிகாலை யமன் ஹவுதி ராணுவத்தின் முற்றுகையினால் இந்திய பெருங்கடல் பிரதேசத்தில் 2க்கும் அதிகமான கப்பல்கள் முழுமையாக பின்வாங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் வீரியமாகவும் தரமாகவும் மேற்கொண்டு வரக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகள் தொடர்ச்சியாக வெளியிடப்பட்டு வருகின்றன. இந்த காணொலிகளை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அதே போன்று இந்த காணொலிகளை அல் அரேபியா, அல் ஜசீரா ஊடகங்களிலும் உங்களுக்கு தெளிவாக பார்வையிடலாம். அத்தோடு இந்த காணொலிகளை பார்வையிடுவதன் மூலம் யுத்த களத்தினுடைய உண்மையான நிலைமையினை உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் எவ்வாறு கொத்து கொத்தாக செத்து மடிந்து வருகின்றார்கள் என்பதனையும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய போர்த்தாங்கி வாகனங்கள் எவ்வாறு கொத்து கொத்தாக வெடித்து சிதறி வருகின்றது என்பதனையும் உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு நான் வரைபடத்துடன் வெளியிடும் தாக்குதல்கள் தொடர்பான தகவல்கள் பலஸ்தீனிய போராளி குழுக்களினால் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்ட தகவல்களாகும். மேலும் காசாவினுடைய போர் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய நிறுவனங்களினால் வெளியிடப்படுகின்ற வரைபடத்தை தான் நான் உங்களுக்கு இலகுவாக புரிந்து கொள்ளும் விதத்தில் பதிவிட்டு வருகின்றேன். மேலும் பலஸ்தீனிய போராளிகள் வெளியிடுகின்ற காணொலிகள் மூலமாக இந்த தகவல்களை உங்களுக்கு உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அத்தோடு பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களில் ஒரு பகுதியினை மாத்திரமே காணொலியாக வெளியிடுகின்றார்கள். சில பாதுகாப்பு காரணங்கள் கருதிதான் இந்த காணொலிகள் அனைத்தையும் அவர்கள் முழுமையாக வெளியிடுவதில்லை. இருப்பினும் பலஸ்தீனிய போராளிகள் வெளியிடக்கூடிய காணொலிகள் மூலமாகவே யுத்த களத்தினுடைய உண்மையான நிலைமையினை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை அமைச்சர் அவிக்டோர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய போர் அமைச்சரவை எங்களை இழப்பை நோக்கி அழைத்துச் செல்கின்றது. இஸ்ரேலிய அரசாங்கம் எதனையுமே திட்டமிடவில்லை. இஸ்ரேலிய இராணுவம் எந்தவிதமான முறையான திட்டங்களும் இல்லாமல் காசானுடைய யுத்த களத்தில் களமிறங்கியுள்ளது. இதனால் தற்போது இஸ்ரேலிய இராணுவத்தின் இழப்புகள் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளன. நெட்டன்யாகுவுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் தொலைநோக்கு பார்வையும் திட்டங்களும் இல்லை. இவர்கள் எங்களுடைய சிப்பாய்களை யுத்த களத்தில் பலி கொடுத்து வருகின்றார்கள். கடந்த 5 நாட்களாக காசாவின் யுத்த களத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் எங்களை மன அழுத்தத்தில் ஆழ்த்திவிட்டது. மேலும் இந்த செய்திகள் இஸ்ரேலிய இராணுவம் மிக மோசமான நிலைமையினை அடைந்திருப்பதை எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. நெட்டன்யாகுவின் தடுமாற்றத்தினால் இஸ்ரேல் சர்வதேச ஆதரவையும் இழந்துவிட்டது. அதே நேரம் யஹ்யா சின்வர் சுரங்க வழி பாதையில் இருந்து கொண்டு போரை சிறப்பாக வழிநடத்தி வருகின்றார். இஸ்ரேலிய அரசின் இஸ்ரேலிய இராணுவத்தின் இந்த மிகப்பெரிய தோல்விக்கு காரணமான அனைவரும் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்ய வேண்டும். நெட்டன்யாகுவும் அவருடைய வலதுசாரி அமைச்சர்களும் பாதுகாப்பு அமைச்சரும் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். ரஃபா பிரதேசத்திலே நாங்கள் தாக்குதல்களை ஆரம்பித்து விட்டோம். ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸினை நாங்கள் முழுமையாக அழிக்கப் போகின்றோம் என 6 நாட்களுக்கு முன்பு வீராப்பாக கருத்துக்களை வெளியிட்ட நெட்டன்யாகுவை தற்போது காணவில்லை.
ஊடகங்களுக்கு முன்பு வீராப்பாக கருத்துக்களை வெளியிட்ட நெட்டன்யாகுவையும் பாதுகாப்பு அமைச்சரையும் காணவில்லை. அதே போன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் தலைமை அதிகாரியையும் காணவில்லை. ரஃபா பிரதேசத்திலும் வடக்கு gaza பிரதேசத்திலும் கொத்து கொத்தாக செத்து மடிந்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் உடல்களை இவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள் போலும், அல்லது வெடித்து சிதறிய மெர்காவா போர் தாங்கி வாகனங்களை எவ்வாறு சரி செய்வது என்று யோசனை செய்து கொண்டிருக்கின்றார்கள் போலும், அல்லது கொல்லப்பட்ட தளபதிகளையும் துணை தளபதிகளையும் கட்டளை தளபதிகளையும் புதைப்பதற்கான இடத்தை தேடிக் கொண்டிருக்கின்றார்கள் போலும். ஹமாஸினுடைய ஆட்டத்தினை முழுமையாக முடிக்கப் போவதாகவே நெட்டன்யாகு ரஃபா பிரதேசத்தில் களமிறங்கினார். ஆனால் தற்போது ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய அடுத்த கட்ட ஆட்டத்தையும் ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்களை பறிக்கக்கூடிய மரண வேட்டையை ஆரம்பித்து விட்டார்கள். 6 நாட்களுக்கு முன்பு வடக்கு gaza வினுடைய தெற்கு பிரதேசமான ஜைத்தூன் பிரதேசத்திலே 3 இஸ்ரேலிய உயரடுக்கு படைப்பிரிவுகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் களமிறக்கியிருந்தது. இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் வீரியமாக மேற்கொண்ட தாக்குதலின் விளைவாக 2 இஸ்ரேலிய சிப்பாய் உயரடுக்கு படைப்பிரிவுகள் ஜைத்தூன் பிரதேசத்திலிருந்து முழுமையாக பின்வாங்கியிருந்தார்கள். பிறகு எஞ்சிருக்கக்கூடிய படைகளை இலக்கு வைத்தும் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதற்கமைவாக பலஸ்தீனிய போராளிகள் ஜைத்தூன் பிரதேசத்தில் எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்திலும் ஜைத்தூன் தெற்கு பிரதேசத்திலும் எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து ஜைத்தூன் தெற்கு பிரதேசத்தில் களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்துடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். ஜைத்தூன் தெற்கு பிரதேசத்திலே நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது அல்கசாம் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை யாசின் ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். பிறகு அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அல் குதுஸ் படையினர் ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்துடன் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் பல சிப்பாய்கள் அளிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அடுத்து ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் ஆசிப் வெடிகுண்டினை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் RPG ஏவுகணையினை பயன்படுத்தி ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் பல மணி நேர இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய முஜாஹிதீன் படையினர் அவர்களுடைய புதிய ஆயுதத்தையும் களமிறக்கியிருந்தார்கள். RPG 71 என்கின்ற கவச எதிர்ப்பு ஏவுகணையினை களமிறக்கி ஒரு புல்டோசர் வண்டியையும் அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். அத்தோடு கடந்த 6 நாட்களாக ஜைத்தூன் பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொண்ட தொடர்ச்சியான வீரியமான தாக்குதலின் விளைவாக இன்று காலை குறித்த பிரதேசத்திலே எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் முழுமையாக பின்வாங்கி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வடக்கு gaza விலிருந்து முழுமையாக வெளியேறியதற்கு பின்பு ஜைத்தூன் பிரதேசத்தினூடாக தனியான தரைவழி தாக்குதல் ஒன்றை ஆரம்பித்திருந்தார்கள். இந்த தரைவழி தாக்குதல் கிட்டத்தட்ட 25 நாட்களுக்கு மேலாக நடைபெற்றிருந்தது.
25 நாட்களுக்கு பிறகு தோல்வியுடன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஜெய்தூன் பிரதேசத்திலிருந்து முழுமையாக பின்வாங்கினார்கள். இதைத் தொடர்ந்து இரண்டாவது முறையாகவும் மீண்டும் ஜெய்தூன் பிரதேசத்தினூடாக நுழைந்து தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதன்போது 18 நாட்களிலேயே பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை ஜெய்தூன் பிரதேசத்திலிருந்து விரட்டி அடித்து விட்டார்கள். தற்போது மூன்றாவது தடவையாக ஜெய்தூன் பிரதேசத்தினூடாக களமிறங்கிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகள் வெறும் 6 நாட்களிலேயே விரட்டி அடிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே ஒவ்வொரு தாக்குதலின் போதும் பலஸ்தீனிய போராளிகளின் தாக்குதல் வீரியம் அதிகரித்திருப்பதனை எங்களுக்கு தெளிவாக காணலாம். அடுத்து நேற்றிரவிலிருந்து வடக்கு gaza விற்கும் மத்திய gaza விற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நெட்சரிம் பிரதேசத்தினை இலக்கு வைத்தும் பலஸ்தீனிய போராளிகள் அதிரடியான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து நெட்சரிம் பிரதேசத்தினை தரைமட்டமாக்கி வருகின்றார்கள். குறித்த வரைபடத்தில் இலக்கம் 3 நாளும் 5 நாளும் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இராணுவ கட்டளை தளங்களை இலக்கு வைத்து அல் குதுஸ் படையினர் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசங்களில் நிலை கொண்டிருக்கக்கூடிய போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்து யாசின் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் பல போர்த்தாங்கி வாகனங்கள் சிதைவடைந்துள்ளன. இதைத் தொடர்ந்து இன்று காலை அல் கசாம் படையினர் இலக்கம் 3 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்திலும் இலக்கம் 5 மற்றும் 6 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களிலும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இலக்கம் 3 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் அமைக்கப்பட்டிருந்த கட்டளை தலைமையகத்தை இலக்கு வைத்து அதிரடியான ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்திலே 10க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களையும் கொல்லப்பட்டவர்களையும் மீட்டெடுப்பதற்காக 4க்கும் அதிகமான ஹெலிகாப்டர்கள் வருகை தந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு gaza வினுடைய மத்திய பிரதேசமான சுஜையா பிரதேசத்தை போன்று ஜபலியா பிரதேசமும் பலஸ்தீனிய போராளிகளின் மிகப்பெரிய கோட்டையாகவே திகழ்கின்றது. கடந்த அக்டோபர் மாதம் முதல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் ஜபலியாவினுடைய மத்திய பிரதேசத்தை அடைவதற்காக எல்லா விதமான முயற்சிகளையும் செய்து வருகின்றார்கள். ஆனால் அவர்களால் ஜபலியாவின் இதயத்தை அடைய முடியவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வான்வழி தாக்குதல்கள் மூலமாக ஜபலியா பிரதேசத்திலே தாக்குதல்களை மேற்கொண்டாலும் தரைவழி தாக்குதல்கள் மூலமாக அவர்களால் ஜபலியாவினுடைய மத்திய பிரதேசத்தினை அடைய முடியவில்லை. வடக்கு gaza விலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக வெளியேறும் சந்தர்ப்பத்திலும் ஜபலியாவினுடைய மத்திய பிரதேசத்தினை அடையாமல் தான் அவர்கள் வெளியேறியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் கடந்த 20 வருடங்களில் மேற்கொள்ளப்பட்ட போர்களின் போதும் ஜபலியாவினுடைய மத்திய பிரதேசத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் அடைந்து கொள்ள முடியவில்லை. மேலும் ஜபலியாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் பலஸ்தீனிய போராளிகளுக்கு இரும்பு அரண்களாக காணப்படுகின்றார்கள். வீரமிகுந்த பலஸ்தீனிய போராளிகளை பெற்றெடுத்த வீர தாய்மார்கள் ஜபலியா பிரதேசத்தில் காணப்படுகின்றார்கள். தற்போது ஜபலியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் வெற்றிகரமான சாகசங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஜபலியாவின் கிழக்கு பிரதேசத்தினூடாக நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்களை வேட்டையாடி வருகின்றார்கள். தற்போது கிழக்கு ஜபலியாவினூடாக நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் அபு ஜைத்தூன் பாடசாலை வளாகத்திலும் அல் மசாயா மண்டபத்திற்கு அருகாமையிலும் சலாஹின் வீதியிலும் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தினூடாக முன்னேற முடியாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக குறித்த பிரதேசத்திலே சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஏனைய படைப்பிரிவுகளும் ஒன்றிணைந்து தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றிரவு அபு ஜைத்தூன் பாடசாலை வளாகத்திலே கட்டிடம் ஒன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அல் குதுஸ் படையினர் யாசின் ஏவுகணை தாக்குதல்களையும் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் சிப்பாய்கள் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் குதுஸ் படையினர் அவர்களுடைய புதிய ஆயுதத்தை களமிறக்கியுள்ளார்கள். அதாவது பாக் என்கின்ற ஆளெதிர்ப்பு ஏவுகணை குண்டினை களமிறக்கியுள்ளார்கள். மேலும் இந்த பாக் ஆளெதிர்ப்பு ஏவுகணை வெடிகுண்டின் மூலமாக அபு அலைஷ் பிரதேசத்தில் கட்டிடம் ஒன்றில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த பாக் ஆளெதிர்ப்பு வெடிகுண்டு தாக்குதலில் குறித்த கட்டிடத்தில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளார்கள். அத்தோடு அல் குதுஸ் படையினர் குறித்த தாக்குதலை மேற்கொண்டதற்கு பிறகு அபு ஜைத்தூன் பாடசாலை வளாகத்தில் அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக ஒரு புல்டோசர் வண்டியையும் ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாக இன்னும் ஒரு புல்டோசர் வண்டியையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் இந்த வண்டிகளோடு இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளார்கள். அடுத்து அபு அலி முஸ்தபா படையினர் அபு அல் ஐஷ் பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கி ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் சிப்பாய் படைக்குழுவும் மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக இரண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் ஒன்றிணைந்து ஒரு சிக்கலான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது குறித்த பிரதேசத்தினூடாக முதலில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் ஒன்று வருகை தந்துள்ளது. இதன்போது யாசின் ஏவுகணையினை பயன்படுத்தி அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். இதற்கு பிறகு குறித்த பிரதேசத்திலே வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய உடல்களை அள்ளிச் செல்வதற்காக ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியொன்றும் 7 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வருகை தந்துள்ளார்கள். இதன்போது 2 அல்கசாம் படையினர் குறித்த ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தினை சுற்றி வளைத்து ஷவாஸ் வெடிகுண்டு தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த வண்டிக்கு அருகாமையில் வருகை தந்த 7 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து எந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் யாசின் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் மூலமாக குறித்த ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய விமானப்படை குறித்த பிரதேசத்தில் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. பலஸ்தீனிய போராளிகளை அழிப்பதற்காக இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இருப்பினும் இந்த தாக்குதலை மேற்கொண்ட அல்கசாம் போராளிகள் பாதுகாப்பாக தங்களுடைய தளங்களுக்கு திரும்பியுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நியூ இன்டீரியர் வீதியில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் யாசின் ஏவுகணை மூலமாகவும் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தியும் கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் வடகிழக்கு ஜபலியா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ஜபலியானுடைய சலாஹுதீன் வீதியிலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்காக சலாஹுதீன் படையினர் அதிரடியாக களமிறங்கியுள்ளார்கள். இந்த சலாஹுதீன் படையினர் தெருக்களிலே சண்டையிடுவதற்கு சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்கள். அதிலும் குறிப்பாக சலாஹுதீன் வீதியிலும் சலாஹுதீன் வீதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெருக்களிலும் தரமான தெருச்சண்டைகளை மேற்கொள்வதற்கு சிறப்பு தேர்ச்சி பெற்றவர்கள். எனவே இதற்கமைவாகத்தான் சலாஹுதீன் படையினர் சலாஹுதீன் வீதியிலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான தெருச்சண்டையையும் ஆரம்பித்துள்ளார்கள். குறித்த பிரதேசத்திலே சலாஹுதீன் படையினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடன் நேரடியான துப்பாக்கிச் சூட்டு மோதல்களிலும் ஈடுபட்டுள்ளார்கள். வழமையாக சலாஹுதீன் படையினர் இவ்வாறு தான் நேரடியாக களமிறங்கி துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். எனவே இதற்கமைவாக சலாஹுதீன் படையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் அழிக்கப்பட்டும் உள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் அபு ஜைத்தூன் பிரதேசத்தில் அவர்களுடைய இன்னும் ஒரு புதிய ஆயுதமான பார்க் வெடிகுண்டினையும் களமிறக்கியுள்ளார்கள். ஆரம்பத்தில் அல் குதுஸ் படையினர் களமிறக்கியது பாக் ஆள் எதிர்ப்பு வெடிகுண்டாகும். இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. தற்போது அல் குதுஸ் படையினர் களமிறக்கியிருப்பது பாக் வெடிகுண்டாகும். இது போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. ஷவாஸ் வெடிகுண்டை போன்று இந்த பாக் வெடிகுன்றும் பலம் பொருந்திய வெடிகுண்டாகும்.
எனவே அல் குதுஸ் படையினர் குறித்த பிரதேசத்திலே பாக் வெடிகுண்டினை களமிறக்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல் குதுஸ் படையினர் ஜபலியானுடைய பிளாக் 2 பிரதேசத்திலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஷவாஸ் வெடிகுண்டினை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அல் குதுஸ் படையினர் இந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்ததற்கு பின்பு அதற்கு பின்னால் இன்னும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் படைக்குழு ஒன்றும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல் அக்ஸா படையினர் அதிரடியாக களமிறங்கி அந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை RPG ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து எந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு குறித்த பிரதேசத்திலே ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் இன்னும் ஒரு சிக்கலான தாக்குதல் ஒன்றையும் மேற்கொண்டுள்ளார்கள். ஜபலியாவின் வடகிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பள்ளி தெருவில் தான் இந்த சிக்கலான தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது இந்த பள்ளி தெரு பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உயரடுக்கு படை ஒன்று களமிறங்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் அவர்களை சுற்றி வளைத்து யாசின் ஏவுகணை தாக்குதல்களையும் இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் குறித்த பகுதியில் இருக்கக்கூடிய கட்டிடம் ஒன்றில் தஞ்சமடைந்துள்ளார்கள். அதாவது குறித்த கட்டிடத்தின் மூன்றாவது மாடியில் பதுங்கியுள்ளார்கள். இதன்போது கவனமாக நோட்டமிட்ட அல்கசாம் படையினர் குறித்த கட்டிடத்தின் மூன்றாவது மாடியை இலக்கு வைத்து அதிரடியான யாசின் ஏவுகணை தாக்குதல்களையும் RPG ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் போது மூன்றாவது மாடியிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். மேலும் மூன்றாவது மாடியிலே படுகாயமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் முதலாவது மாடியை நோக்கி இறங்கியுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் முதலாவது மாடியில் அல்கசாம் படையினர் ராதியா வெடிகுண்டினை களமிறக்கியுள்ளார்கள். இந்த ராதியா வெடிகுண்டு வெடிக்கச் செய்யப்பட்டதன் மூலம் காயமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளார்கள். இவ்வாறு அல்கசாம் படையினர் குறித்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்களை மொத்தமாக அழித்ததற்கு பிறகு இவர்களுடைய உடல்களை அள்ளிச் செல்வதற்காக 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் ஒரு கவச படையணியும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களை 4 அல்கசாம் படையினர் சுற்றி வளைத்து ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாகவும் யாசின் ஏவுகணை மூலமாகவும் RPG ஏவுகணை மூலமாகவும் அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் போது அந்த 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் வெடித்து சிதறியுள்ளன. மேலும் அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். பிறகு படுகாயமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தப்பி ஓடுவதற்கு முயலும் சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் மூலம் தப்பி ஓடுவதற்கு முனைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அழிக்கப்பட்டுள்ளார்கள். அன்னளவாக குறித்த தாக்குதலில் மாத்திரம் 25க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்கள் பறிக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து முஜாஹிதீன் படைப்பிரிவினர் அவர்களுடைய இன்னும் ஒரு புதிய கவச எதிர்ப்பு ஏவுகணையான RPG-85 என்கின்ற கவச எதிர்ப்பு ஏவுகணையை களமிறக்கியுள்ளார்கள். மேலும் குறித்த ஏவுகணையின் மூலம் ஜபலியானுடைய கிழக்கு பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல்-அக்ஸா படையினர் அபு அல் ஐஷ் பிரதேசத்தில் ஒரு தரமான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் பொறியியல் துறையை சேர்ந்த 8 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டுள்ளார்கள். இதற்கு பிறகு அல்-அக்ஸா படையினர் அவர்களை இலக்கு வைத்து RPG ஏவுகணை தாக்குதல்களையும் வெடிகுண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் அந்த 8 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து இன்று காலை சலாதீன் வீதி அருகாமையில் இருக்கக்கூடிய அல் சிக்கா வீதியிலே உக்கிரமான மோதல்கள் இடம்பெற்றுள்ளன.
இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினரும் சலாதீன் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன் மூலம் குறித்த பிரதேசத்தில் 2 புல்டோசர் வண்டிகளை அளித்துள்ளார்கள். மேலும் சலாதீன் படையினர் துப்பாக்கிச்சூடு தாக்குதலின் மூலமாக பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அளித்துள்ளார்கள். அடுத்து இந்த தாக்குதலை தொடர்ந்து ஜவலியாவின் தென்கிழக்கு பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்றினை இலக்கு வைத்து அல்கசாம் படையினர் ட்ரோனை பயன்படுத்தி யாசின் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வெடித்து சிதறியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஜபலியாவின் பிளாக் 4 பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் இன்னும் ஒரு சிக்கலான தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த புல்டோசர் வண்டியை இலக்கு வைத்து யாசின் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த புல்டோசர் வண்டியுடன் வந்த 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலின் மூலம் வெடித்து சிதறிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அள்ளிச் செல்வதற்காக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் 12 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வருகை தந்துள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினுடைய 3 படைப்பிரிவுகள் ஒன்றிணைந்து இவர்களை சுற்றி வளைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். யாசின் ஏவுகணை மூலமாகவும் ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாகவும் இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலின் விளைவாக மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளது. மேலும் அதனோடு வந்த 12 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்களும் பறிக்கப்பட்டுள்ளன. கடந்த 2 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தில் எந்தவிதமான முன்னேற்றங்களையும் அடையவில்லை. அல் ஜனீனா பிரதேசத்திலும் ஜோர்ஜ் வீதியிலும் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொண்டு வரக்கூடிய தரமான வீரியமான தாக்குதலின் விளைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்கள் சுற்றித் திரிகின்றன. அத்தோடு ரஃபா பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்களை இலகுவாக பிரித்தெடுப்பதற்காக ஒமர் அல் காசிம் படையினர் இன்னும் ஒரு புதிய ஆயுதத்தையும் களமிறக்கியுள்ளார்கள். அல் அக்ஸா படையினர் அல் ஃபஹேத் வெடிகுண்டை களமிறக்கியதை போன்றே தற்போது ஒமர் அல் காசிம் படையினர் நஸ்ஸல் என்கின்ற வெடிகுண்டை களமிறக்கியுள்ளார்கள். இதற்கமைவாக ஒமர் அல் காசிம் படையினர் நஸ்ஸல் வெடிகுண்டினை பயன்படுத்தி அல் ஜனீனா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஒமர் அல் காசிம் படையினர் ஜோர்ஜ் வீதியிலும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வண்டி ஒன்றை அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் ஜோர்ஜ் வீதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஹாரூன் பள்ளிவாயலுக்கு அருகாமையில் நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு எதிராக யாசின் ஏவுகணை தாக்குதல்களையும் இயந்திர துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினரும் ஜோர்ஜ் வீதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். எனவே நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக 17 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 9 புல்டோசர் வண்டிகளும் 4 ட்ரூப்ஸ் கரியர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் 80க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்கள் பறிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று 100க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.